தொழிற்சங்க சார்பாக 1700 ரூபா சம்பளம் கேட்டிருந்தோம். 1350 ரூபா அடிப்படையும் 350 ரூபா ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸும். இதை தான் நாங்கள் ஆரம்பத்தில் கேட்டிருந்தோம் நேற்று அன்னைக்கு. அப்போ ஒரு கெசட் வெளியீடு நடந்துச்சு. அந்த வர்த்தமானி வெளியிடும் போது அந்த வர்த்தமானி சம்மந்தமாக ஒரு சட்ட சிக்கல் ஒன்று இருந்துச்சு. ஏன்னா அந்த சட்ட சிக்கலை ஏற்படுத்துறதும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் தான். ஏன்னா கடந்த தடவை சம்பள நிர்ணய சபையை கூட்டும் போது பெருந்தோட்ட நிறுவனம் சார்பாக யாருமே வரல. சட்ட பிரகாரம் இந்த சம்பள நிர்ணய சபையை கூட்டும் போது பெருந்தோட்ட நிறுவனம் சார்பாக 2 நபர்கள் கட்டாயம் வந்தாகணும் போகிறேன். ஆனால் அவங்க வந்து வரல. அதனால தான் நீதிமன்றம் வந்து இடைக்கால தடையை விதிச்சிச்சு. இது மட்டும் இல்லாமல் மொத்தமான வாக்கெடுப்பில் வந்திருக்க வாக்கு வந்து கிட்டத்தட்ட 14 அங்கத்துவர்கள் வந்து 1700 ரூபாய்க்கு சார்பாக வாக்களிச்சிருக்காங்க. 3 அங்கத்துவர்கள் வந்து அதுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. இதில் இருக்கிற கொடுமை என்னன்னா, பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து சார்பாக வாக்களிச்சிருக்காங்க. தொழிலாளர்களுக்காண்டி பேசுறேன்னு சொல்லிட்டு அனுரகுமார திசாநாயக்கோட தொழிற்சங்கம் வந்து எதிராக வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இதுலேயே மக்களும் தெரிஞ்சுக்கணும் யார் வந்து இவ்வளவு காலம் மக்கள் கஷ்டப்பட்டிருக்காரு. இன்னைக்கு நாங்கள் வந்து ஜனாதிபதி அவர்கள்கிட்டையும் இந்த விஷயத்தை நான் எடுத்து சொல்லி அவருக்கு நான் நன்றி தெரிவித்தேன் மலையக மக்கள் சார்பாக. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்க சம்பளம். மக்களும் அதை மனசுல ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எந்த இடத்துலையும் சட்டம் இல்லை, தேர்தல் இருக்க காலத்தில் வேலை செய்யக்கூடாது. இந்த 1700 ரூபா சம்பள பிரச்சனையை நாங்கள் ஒரு வருஷமாக பேசிட்டோம். இது வந்து தேர்தல் அறிவிக்கும் போது நாங்கள் பேசுவோம். இது வந்து நிறைய பேர் வேணா சொல்லலாம், இல்லை இது தேர்தலுக்காண்டி பண்ணுறாங்க, இதுக்காண்டி பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நாங்கள் 1700 ரூபா பெற்றுக் கொடுத்தோம்.